அவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லைங்க, எனக்கு அதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. It's okay. ஐன்ஸ்டீனை பத்தி தெரிஞ்சுக்குங்க. If you are a physics student, if you are a math student, ஐன்ஸ்டீனோட life பத்தி உங்களுக்கு எவ்வளவு தெரியும்? இருபத்தி ரெண்டாவது வயதில் தான் the theory of relativity Einstein கண்டுபிடித்தார்னு உங்களுக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட உங்க வயசு. He was just about twenty-two. Theory of relativity Einstein கண்டுபிடிச்சிட்டாரு. இன்னமும் பிசிக்ஸ் மிஸ் சொல்லி தரது நமக்கு புரியல. மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கோம், மிஸ்ஸுக்கே புரியுமான்றது சந்தேகம் தான். E is equal to M C squared prove பண்ணிடுவான். What is really the theory of relativity? உங்களால சிம்பிளா சொல்ல முடியுமா? நிறுவனங்களுக்கு நீங்கள் போனால் தோழிகளே, சில எலிவேட்டர் டாக்னு ஒன்று சொல்லுவாங்க. திடீர்னு மேலதிகாரியை லிஃப்ட்ல சந்திக்கிறீங்க, என்ன செய்வீங்க? இல்லை, இப்ப உங்களுடைய சேர்மனும் நீங்களும் இந்த காலேஜோடைய வளாகத்திற்கு நடந்து வரீங்க, நீங்க என்ன செய்வீங்க? ஏ பதுங்கு, பெரிய தலையெல்லாம் முதல்ல போயிடட்டும், நம்ம கடைசியில போகலாம். இதையே தான் நிறுவனங்களுக்கு போன பிறகும் சொல்லுவீங்க. நிறுவனத்தோடைய சேர்மனும் நீங்களும் லிஃப்ட்ல இருக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம், ரொம்ப ரேர் அது. அவர்கிட்ட ஒரு நிமிஷம் அப்பாயின்மெண்ட் உங்களால வாங்க முடியாது. ஆனா லிஃப்ட்ல ஒன்றரை நிமிஷம் அவரோட ஒன்னா போறேன். என்ன பண்ணுது? சில பேர் லிஃப்ட்ல ஒதுங்கிடும். ஏய் அதெல்லாம் போட்டு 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 நம்ம பின்னாடி போகலாம். இல்ல ஒரு வழியா அவரோட லிஃப்ட்ல சார் குட் மார்னிங் சார், ஃபோனை பார்க்கும். அந்த ஒன்றரை நிமிஷம் ரொம்ப ப்ரெஷியஸ் தெரியுமா உங்களுக்கு? அவர்கிட்ட ஏதாவது நீங்க பேசலாம். உங்க ப்ராடக்ட் சரியில்லை சார்னு கூட சொல்லலாம். இல்லை நேத்திக்கு வந்து விராட் கோலியோட ஷாட் இருக்கு sir, what you think about that shot அப்படின்னு கேட்கலாம். ஏதாவது ஒண்ணு. Are you courageous enough to pick up a conversation with a total stranger? எவ்வளவு பேர் உங்களால செய்ய முடியும்? அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா, அந்த ஆளை போட்டு அறுத்து தள்ளக்கூடாது. இன்ட்ரெஸ்டிங்கா one minute conversation, three minutes conversation, உங்க உங்க எத்தனை பேரால அதை தைரியமா செய்ய முடியும்? இந்த தைரியமா செய்யணும், படிக்கணும். எனக்கு மேடையில பேசணும்னு ஆசையா இருக்கு. You welcome. நீங்க படிக்காம மேடையில பேசுனீங்கன்னா ஒரு மேடையில பேசினதையே ஒன்பது மேடையில பேசுவீங்க. கீழே இருக்கிற சொல்லுவோம், இதெல்லாம் நாங்க யூடியூப்ல நேத்திக்கே பார்த்துட்டோம். ஒவ்வொரு மேடையிலும் புதுசா பேசணும், ஒவ்வொரு முறையும் புதுசா சிந்திக்கணும், ஒவ்வொரு கான்வர்சேஷன்லயும் புதுசா ஒரு செய்தியை கொண்டு வரணும். உங்களால முடியுமா முடியாதா? பயமா இருக்கு. அவ்வளோ தெரியாது. அப்பா அம்மாட்டனே பேசிடுவேன். என் தம்பி அண்ணன் கசின்ஸ் எல்லாம் இருந்தா போட்டு மிதிச்சிருவேன். எங்க கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற ஒரு பொண்ணு இருக்கா, கொஞ்சம் கஷ்டம் அவளோட பேசுறது. யாரோடையும் பேசுறதுக்கு முதல் தேவை உங்க கான்ஃபிடன்ஸ். அந்த கான்ஃபிடன்ஸ் எப்போ வரும்னா படிச்சா தான் வரும். எதை படிப்பது? எதை வேண்டுமானாலும் படியுங்கள். That's your choice. இவ்வளவு புத்தக பதிப்பாளர்கள் இருக்காங்க, நீங்க அவங்க கிட்டே போய் கேளுங்க. அதிகமா மாணவிகள் எதை படிக்கிறாங்கன்னு அவங்கள்ட்டே கேளுங்க.
அதுல இருந்து ஆரம்பிங்க. அதெல்லாம் நமக்கு சரியா அந்த மத்தவன் படிச்சதை நான் ஏன் படிக்கணும்? சரி, இப்பதான் பார்த்தேன் பொன்னியின் செல்வனுடைய ஆடியோ லான்ச் இப்பதான் பார்த்தேன். யாரு பார்த்தீங்க? ஐஸ்வர்யா ராய் பார்த்தேன், ரஜினி வந்திருந்தாரு, கமல் வந்திருந்தாரு, மற்றும் நம் உறவினர்கள்லாம் வந்திருந்தாங்க. பொன்னியின் செல்வன் கதை தெரியுமா உங்களுக்கெல்லாம்? படிச்சிருக்கீங்களா? கல்கியில இருந்து படிச்சிருக்கீங்களா? அத்தனை வால்யூமும் படிச்சவங்க உங்கள எவ்வளவு பேர் இருக்காங்க? அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய கைகூப்பிய வணக்கங்கள். ஏன்னா உங்களுக்கு படிக்கிற வழக்கம் இருக்கு. ஒருவேளை இல்லைன்னா ஸ்டே கியூரியஸ். இதை இவ்வளவு ஹைப் கொடுக்குறாங்களே, எதுக்கு? எதுக்கு? காசுக்கு தான் ஹைப். அதுக்காக மாத்திரம் இல்ல, இது இந்தியாவை ஆண்ட மாபெரும் மன்னர்களினுடைய ஒரு வரலாறுன்னு சொல்றாங்களே. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? ஹிஸ்டரியில நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? ரெண்டு மார்க் கொஸ்டின் தான். ராஜராஜ சோழனை பற்றி சிறு குறிப்பு வரைக, தமிழ்ல படிச்சிருந்தீங்கன்னா. Write a short essay on on Chola's golden period. நம்ம அஞ்சு மார்க்குக்கு மேல படிக்கவும் இல்லை, எழுதவும் இல்லை. என்ன தெரியும் நமக்கு சோழர்களை பற்றி? தெரிஞ்சுக்க வேணாமா? நம்முடைய மண் இல்லையா? நம்முடைய மன்னன் இல்லையா? ஹிஸ்டரியை தேடி போய் ஆராய்ச்சி கட்டுரைகளை படிக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டம். Because we are not historians. ஆனா பொன்னியின் செல்வன் படிக்கலாம், அதுல ஐம்பது பர்சன்ட் தான் ஃபிக்ஷன், ஐம்பது பர்சன்ட் வரலாறு. தேடி போய் படிங்க. Be ahead. Ponniyin Selvan படம் வந்த பிறகு தான் தெரிஞ்சுக்கணுமா? செப்டம்பர் முப்பது மட்டும் டைம் இருக்கு, இப்பவே படிங்க. ஏதாவது ஒண்ணு படிங்க. எது உங்களுக்கு பிரியமோ அதை படியுங்கள். பிரமீளா மேடம் பேசுற போது சொன்னாங்க, பகத்சிங்கை தூக்கில் போடுவதற்கு முந்தின கணம் வரை படித்துக் கொண்டிருந்தார் என்று. என்ன நடந்தது தெரியுமா? அங்கே அங்கே காவலாளியாக இருந்தவர் அதை பதிவு செய்கின்றார். பகத்சிங், ஜத்தீன் தாஸ், சுக்தேவ் மூணு பேரையும் தான் தூக்கில் போட போறாங்க. ஒன்னா தூக்கில் தொங்க போறாங்க. பகத்சிங்குக்கு அப்போது இருபத்தி ஏழு வயசு. தூக்கில் போடுறதுக்கு முதல் நாள் மட்டும் என்ன டைம் சொல்லியிருந்தாங்களா, அடுத்த நாள் காலை ஆறு மணிக்கு தூக்கில் போட போறதா சொல்லியிருந்தாங்க. ஆனா பகத்சிங் இறந்த பிறகு மிகப்பெரிய ஒரு எழுச்சி வரும் அப்படின்னு அவங்க பயந்ததுனால பன்னெண்டு மணியை ராத் ஆறு மணியை பன்னெண்டு ராத்திரி பன்னெண்டு மணியா மாத்திட்டாங்க தூக்கு தண்டனை நேரத்தை. இதுவும் நம்முடைய வரலாறு தான். இது நம்ம சரித்திர புத்தகத்துல எங்கேயா இருக்கா? இது நம்ம ஹிஸ்டரி புக்ல இது எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா நீங்க? இல்ல. இது தேடி போய் படிக்க வேண்டியது. ஆறு மணிக்கு தூக்கில போடுறதாக தான் நினைச்சிட்டு இருந்து பகத்சிங் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். திடீர்னு ராத்திரி பன்னெண்டு மணியா மாத்திட்டாங்க. அவன் வந்து காவலாளி வந்து சொல்றாரு, வாங்க கிளம்பலாம் போகலாம். இல்லையா ஆறு மணிக்கு தானே தூக்கு, இல்ல டைமை மாத்திட்டாங்க. யார் டைமை மாத்தினதுன்னு பகத்சிங் கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, எங்க கிட்ட சொல்லிட்டாங்க, இப்பவே தூக்கில போட சொல்லிட்டாங்க. இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு? மூணு நிமிஷம் இருக்கு. இன்னும் மூணு நிமிஷத்தில் தூக்கு தண்டனை என்று ஒரு இருபத்தேழு வயது இளைஞனிடம் சொன்னால் அவன் மனம் எப்படி இருக்கும் தோழிகளே?
பகத்சிங் இன்னும் மூணு நிமிஷம் இருக்குன்னு உடனே இந்த புத்தகத்தை முடிக்க முடியாதுன்னு சொன்னார். ஆறு மணிக்குள்ள முடிக்கிற மாதிரி படிச்சிட்டு இருக்காரு. மூணு நிமிஷம் தான் இருக்குன்னா புத்தகத்தை முடிக்க முடியாது, ஐயோ முடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லி புத்தகத்தை மூடி மூணு பேரும் நடந்து போனாங்களாம். பகத்சிங் பாக்கி ரெண்டு பேர்த்தையும் கேட்கிறாரு, அங்க போய் நம்மளுடைய கழுத்தில் அந்த சுருக்கு இருக்குகிற போது என்ன சொல்ல வேண்டும் என்று ஞாபகம் இருக்கிறதா? ரெண்டு நண்பர்களும் சொல்கிறார்கள், பகத்சிங் எப்படி மறக்க முடியும், ஞாபகம் இருக்கிறது. மூன்று பேரும் போகிறார்கள். மூன்று தூக்கு கயிறுகள் கழுத்தை சுற்றுகின்றன. கண்ணுக்கு மேலே கருப்பு துணி போர்த்தப்படுகிறது. அந்த தூக்கு போடுகிறவன் அந்த லீவரை இழுக்கிறான். மூன்று பேரினுடைய கழுத்தை, பயாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தா தெரியுங்க, ட்ரெக்கியான்னு ஒரு எலும்பு இருக்கு. தூக்கு போடுகிற போது என்ன ஆகிறது என்றால் அந்த கயிறு அந்த எலும்பை முறிக்கிறது. அந்த எலும்பு முறிக்கிற போது உயிர் பிரிகிறது. ட்ரெக்கியாவை போய் அந்த கயிறு இறுக்குகிற போது மூன்று பேரும் ஒரே குரலில் ஒரே மாதிரியாக இன்குலாப் ஜிந்தாபாத் என்று கத்தினார்கள். இதுதான் நடந்தது. உனக்கு எப்படி தெரியும், நீ பக்கத்திலேயே இருந்தியா? நான் படித்தேன். படிக்கிற போது ஒரு சின்ன உணர்வு வருதுல்ல, இருபத்தேழு வயது இளைஞன் சிரிச்சுக்கிட்டு தூக்கு மேடைக்கு போயிருக்கான். இந்த தேசத்தின் சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை தோழிகளே. இப்படிப்பட்ட தியாகத்தின் மீது கட்டப்பட்டிருப்பது நம்முடைய சுதந்திரம். நீங்கள் படியுங்கள். நீங்கள் நீங்க ஆத்திகர்களா இருக்கலாம், கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், ஆனா நாத்திகர்களினுடைய புத்தகங்களை படியுங்கள். அதை எப்படி நான் ஏன் அதை படிக்கணும்? எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு, அவன் அவனை கண்டா எனக்கு பிடிக்காது. எவனை பிடிக்காதோ அவன் சொன்னதை படியுங்க. அப்போதுதான் அவன் என்ன சொல்லுகிறான், நான் என்ன நினைக்கிறேன், இரண்டையும் ஒப்பிட்டு உங்களினுடைய கருத்தின் மீது உங்களுக்கே அதிக பிடிமானம் வர வேண்டும் என்றால் எதிர்த்தரப்பை தெரிந்து கொள்ளுங்கள். எதிர்த்தரப்பை தெரிந்து கொள்வதற்கு படியுங்கள். ஃபிக்ஷன் படிங்க, நான் ஃபிக்ஷன் படிங்க, கட்டுரை படிங்க, கவிதை படிங்க, எது பிடிச்சிருக்கோ படிங்க. எதுவுமே இல்லைன்னா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவது எடுத்து படிங்க. திருக்குறள் படிங்க. ஒரு நாளைக்கு ஒரு திருக்குறள் வாழ்க்கையை அப்படியே மலரச் செய்து விடும். படிக்கிறீர்களா என்பது முக்கியம். ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரம் படித்தே தீர வேண்டும் என்ற கட்டாயத்தோடு அடுத்த மூன்று வருடங்களை நீங்கள் செலவிட்டால் இந்த மூன்று வருடங்களுக்கு பிறகு உங்களினுடைய வேர்கள் மண்ணில் ஆழ பதிந்திருக்கும். உலகத்தை சந்திக்கிற தைரியம், தன்னம்பிக்கை, நேர்மை, உறுதி உங்களுக்கு வந்திருக்கும். எல்லாவற்றையும் விட உங்களுக்கு புத்தகங்களை படித்தால்தான் சொற்கள் கிடைக்கும். The wealth of words. சாருக்கு தெரியும், நாங்கள் இன்டர்வியூ பண்ற போது எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை, மாணவர்கள் நல்ல மார்க் வாங்கியிருப்பாங்க, பேச வார்த்தை வராது, வார்த்தைகள் வராது. தெரியும் அவளுக்கு உள்ள என்ன சொல்ல, பதில் என்ன சொல்லணும்னு தெரியும்.
How do you think we should uh, address the uh, raising inflation rates in uh, U S now? அவளுக்கு தெரியும். அதுக்குன்னு மேக்ரோ எக்கனாமிக்ஸ்ல சில தத்துவங்கள் இருக்கிறது. வார்த்தை தான் வரல, காத்து தான் வருது. அப்ப வெல்த் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கணும்னா படிச்சே ஆகணும். படிக்க படிக்கத்தான் உங்களால் பேச முடியும். மேடையில் பேசுறத சொல்ல, ஈவன் ஃபார் நார்மல் கான்வர்சேஷன்ஸ். பத்து பேர் இருக்கீங்க, நாளைக்கு நீங்க எல்லாரும் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு போறீங்க, பத்து பேர் இருக்கீங்க, டீம் லீடர் வந்தாங்க, I have a new project, one of you is going to head this, who should I give this to? அங்க ஆண்கள் யாராவது இருந்தா உடனே கை தூக்கிடுவான். அவனுக்கு தகுதி இருக்கா இல்லையான்றதை பத்தி, சார் தப்பா நினச்சிக்காதீங்க, அவன் அவனுக்கு தகுதி இருக்கா இல்லையான்றதை பத்தி ஒரு செகண்ட் யோசிக்காம கை தூக்கிடுவான். அங்க பெண்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்க? முதல்ல ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்க்கும், அது கை தூக்குதா, அது இதை பார்க்கும், சரி கை தூக்கிடலாமா தூக்கிடலாமா, பாதி கை தான் தூக்கும், முழு கை தூக்காது. ஏன் பாதி கை? இப்பவே வீட்டுக்கு போக எட்டு மணி ஆகுது, புது ப்ராஜெக்ட் கொடுத்தா ஒம்பது மணி ஆயிடுச்சுன்னா மாமியார் திட்டுவாங்களே, என்ன செய்வது? இந்த சிந்தனைகள் இருக்கும். But if you want an aggressive career, you should be fearless. பயமே இருக்கக்கூடாது, பயமே இருக்கக்கூடாது. எப்படிங்க பயப்படாம இருக்க முடியும்? பொம்பளை பிள்ளை வீட்டில் அப்படித்தானே சொல்லியிருக்காங்க, பொம்பளை பிள்ளை பயந்து தான் இருக்கணும். யாராவது ஏதாவது சொல்லிட்டா சொல்லுடா சொல்லுடா என்னடா சொல்லிடு, அந்த தைரியம் வரணும். சொல்லுடா, முகத்துல ஆசிட் கொட்டிடுவேன்றான் ஒருத்தன். பதினெட்டு வயசு பொண்ணை பார்த்து கொட்டுடான்னு சொல்லணும், கொட்டுடான்னு கொட்டு பார்க்கலாம், உன் படம் என்கிட்ட இருக்கு தெரியுமா, நாளைக்கு வெளில வந்துடும் நான் சொல்றான், போடுறா போடு, உங்க அம்மா அக்கா எப்படியோ அப்படிதான்டா நானும் போடுற படத்தை என்று சொல்லுகிற தைரியம் இருக்கா உங்கள்கிட்ட? இருக்கா இல்லையா? மூணே மூணு பேர் மட்டும் சொல்றாங்க. தைரியம் வேணும். தைரியத்தை எது கொடுக்கும் என்றால் படிப்பு தான் கொடுக்கும், புத்தகங்கள் தான் அந்த தைரியத்தை கொடுக்கும். அவங்க பேசும்போது சொன்னாங்க, the bite of a mango mango அந்த கதையை பற்றி சொன்னாங்க அவங்க. மரியாட்டு கமாரா, ஆப்பிரிக்கால இருக்கிற ஒரு ஊர்ல ஒரு இனக்குழுக்கும் இன்னொரு இனக்குழுக்கும் சண்டை. அவங்க தக்ஸ் வராங்க உள்ள, அவங்களோட வே ஆஃப் பனிஷ்மெண்ட்டே என்னன்னா கையை இப்படி வச்சு மணிக்கட்டோட ரெண்டு கையை வெட்டிடுவாங்க. அதுதான் அந்த ஊர்ல மரியாட்டு கமாரா பதினெட்டு வயசு பொண்ணா இருக்கிற போது ஊர்ல கலவரம், பதுங்கிட்டு தான் இருக்கா. பதுங்கினவளை முடிய பிடிச்சி வெளியில இழுத்து, she was not rape. ஏன்னா அந்த ஊர்ல வந்து பழி, ஒவ்வொரு இடத்துல பழி வாங்குதல் பெண்களின் மீது வேற வேற விதமாக இருக்கும் சகோதரிகளே. அந்த ஊர்ல என்னன்னா கையை இப்படி வச்சு மணிக்கட்டோட ரெண்டு கையை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணி ரத்தம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, அப்படியே கீழே விழுந்து கிடக்குறா.
எவ்வளவு நேரம் நகர முடியாது, நகர்ந்தாலும் எதையாவது பிடிச்சு சாப்பிட முடியாது, கை இல்லை. அப்ப அந்த வழியா ஒரு ஆள் போறா, இவ கெஞ்சுறா, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுத்துட்டு போங்கன்னு. அந்த ஆள் ஓடிட்டு இருக்கான். ஓடுற ஓட்டத்துல இவளுக்கு தண்ணி கொடுக்கலாம் அவனுக்கு முடியல. அங்க இருந்த ஒரு மாம்பழத்தை அவன் மேல தூக்கி எறிஞ்சிட்டு அவன் ஓடி போயிடுறான். தன்னுடைய ரத்தம் சொட்டுகிற மொன்னையான ரெண்டு கையை வச்சுக்கிட்டு நகர்ந்து போய் வாயாலேயே கடிச்சு அந்த மாம்பழத்தை சாப்பிட்டான். மாம்பழத்தை சாப்பிட்ட உடனே கொஞ்சம் தெம்பு வந்தது. தெம்பு வந்த உடனே நினைச்சா உயிர் வாழ்ந்தே தீரணும்னு நினைச்சா. அந்த பெண் இன்றைக்கு கனடாவில் ஒரு ப்ரொஃபஸரா இருக்கா. இப்பவும் கை இல்லை, காலால எழுதுறா, காலாலேயே கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்றா. அவ எழுதின கதை தான் the bite of a mango. மாம்பழத்தினுடைய ஒரு துளியை அவள் சுவைத்த பிறகு வாழ வேண்டும் என்ற நம்பிக்கை அவளுக்கு வந்த கதையை படியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன சோகங்கள் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அத்தனையிலிருந்தும் உங்களால் எழுந்திருக்க முடியும். அவமானங்கள், வருத்தங்கள், தோல்விகள், ரத்தம், கண்ணீர், வியர்வை எல்லாருக்கும் உண்டு தோழிகளே. ஆனால் இவைகளை துடைத்துக் கொண்டு ஒரு பெண் எழுந்து நிற்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? அந்த நம்பிக்கையை புத்தகங்கள் மாத்திரம்தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் படியுங்கள். புத்தக திருவிழா என்பது ஒரு கோவில் திருவிழா அளவுக்கே புனிதமானது. ஒரு கோவிலின் திருவிழா எப்படி இரு கை கூப்பி வணங்கத்தக்கதோ ஒரு புத்தக திருவிழா என்பதும் அப்படி வணங்கத்தக்கதுதான். அந்த புத்தகத்தில் உரைகின்ற சரஸ்வதியை நம்முடைய வீட்டு பூஜை அலமாரியிலே வைத்து நாம் ஏன் வணங்குகின்றோம் என்றால், புத்தகம்தான் நம் சிந்தனையை விரிவு செய்கிறது, வாழ்வதற்கான நம்பிக்கையை கொடுக்கின்றது. அந்த நம்பிக்கையை விதையூற்றி நீரூற்றி மரமாக்குகின்ற வேலை வேலையில் ஈடுபட்டிருக்கின்ற உங்கள் கல்லூரியினுடைய நூலக குழுவை சார்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். தொடர்ந்து இதை செய்யுங்கள். உங்களினுடைய வேர் வளர்கிற போதுதான் நாளை என்கின்ற கிளையில் மலர்கின்ற உங்களினுடைய பூவில் வாசம் இருக்கும், வர்ணம் இருக்கும். நாளை என்ற கிளையில் மலர் பூத்து மணம் பரப்ப போகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
பற்றற்ற கண்மம் பழைமைபாராட்டுதல் சுற்றத்.
நன்றி, வணக்கம்.